ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu fashion. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து ஐம்பொன் ஜிமிக்கி ஃபார்மிங்கில் கேரண்டி ஐட்டத்தில் நிறைய ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ், வெரைட்டி ஆஃப் ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கீழே இருக்க பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஐம்பொன் ஜிமிக்கை. சுத்தமான ஐம்பொனில் செஞ்ச ஜிமிக்கைங்க. ஒயிட் வித் ரூபி காம்பினேஷனில் பேட்டர்ன் அப்படியே சூப்பராக இருக்குங்க. அச்சு அசல் உங்களுக்கு பார்க்குறது தங்கத்தில் செஞ்ச ஜிமிக்க மாதிரியே இருக்கும் இது. ஏன்னா ஐம்பொன் பேஸில் வரதுனால உங்களுக்கு தங்கத்தில் இருக்க ஜிமிக்க மாதிரி குவாலிட்டியும் உங்களுக்கு அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ஒயிட் வித் ரூபியில் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் பேட்டர்ன். கீழே ஜிமிக்கி வந்து அரும்பு வச்ச மாதிரி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சிங்கிள் ஜிமிக்கி காமிக்கும் போது உங்களுக்கு வந்து இன்னுமே நல்ல டிசைன்ஸ் தெரியும். ரொம்ப நல்லா இருக்குங்க. அரும்பு வச்ச மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது பேட்டர்ன். உங்களுக்கு மாடல் வந்து இந்த மாதிரி தான் இருக்குங்க. சுத்தமான ஐம்பொன் ஜிமிக்கி தோடுங்க. தங்கத்தில் எப்படி இருக்கோ அப்படியே இருக்கும். நல்ல லைஃப் லாங் உங்களுக்கு இது வரும். உங்களுக்கு இதோட ப்ரைஸ் காசு இப்போ வந்து ஆஃபர் ப்ரைஸில் தாங்க பார்த்துட்ருக்கோம். 399ங்க. சுத்தமான ஐம்பொன் ஜிமிக்கி 399. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ் தாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற மாடல் இதுங்க. நல்லா வந்து இந்த பீஸ் மூவான ஒரு கலெக்ஷன்ஸ். கீழே பார்த்தீங்கன்னா கோல்டு. இந்த மாதிரி ஜிமிக்கி நிறைய பேர் லைக் பண்ணுவாங்க. கீழே வந்து ஜிமிக்கி கோல்டு பேட்டர்ன், மேலே இருக்க ஸ்டட் மட்டும் உங்களுக்கு ஐம்பொன்னில் வரா மாதிரி ஸ்டோன் ஒர்க்கில் மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குமே. இதோட ப்ரைஸ்மே ஆஃபரில் உங்களுக்கு 399 தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே கேரண்டி ஐட்டத்தில் தாங்க ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். எல்லா கலெக்ஷன்ஸுமே ரொம்ப குவாலிட்டி வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். இது பாருங்கள். இதெல்லாம் வந்து ஒரு அரை சவரத்தில் ஜிமிக்கி எடுத்தால் எந்த அளவுக்கு பேட்டர்ன் இருக்குமோ அந்த மாதிரி உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வரும். சூப்பராக இருக்குது பாருங்கள். சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது. மேலே வந்து ஸ்டட்டு பூக்கம்பல் வச்ச மாதிரி கீழே ஜிமிக்கி ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்டட்டுமே நல்லா இருக்குங்க உங்களுக்கு பார்க்குறதுக்கு. மேலே பூக்கம்பல் ஜிமிக்கி வரும். நியூ டிசைன், நல்ல ஒரு வங்கி பேட்டர்னில் கீழே கோல்டன் ட்ராப்ஸ் கொடுத்தா மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன் வரும். 250 ரூபா மட்டும்தாங்க. கேரண்டி ஐட்டம்ங்க. இது ஐம்பொன் மிக்சடில் வரும். நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க.
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்பீடாக போவோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரலும் பாருங்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற பேட்டர்ன் வந்து இந்த மாதிரி. ஒவ்வொன்றுமே ஆனால் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் தாங்க, ஒரே மாதிரியான கம்பல் கிடையாது. ஸ்டட்டு பார்த்திங்கன்னா பூ கம்பல், இதில் வேறு மாதிரி பேட்டர்ன். எல்லாமே 250 தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். அழகாக இருக்குங்க ஒவ்வொரு ஜிமிக்கியுமே ரொம்ப அழகாக இருக்குது. க்யூட்டாக ஒரு வெரைட்டி ஆஃப் மாடலில் சூப்பராக இருக்குது. இது பாருங்கள், மேலே இருக்க ஸ்டட்டு ரொம்ப சின்னதாக அழகாக பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த ஜிமிக்கி. எல்லாமே கேரண்டி ஐட்டம். நியூ டிசைன். கீழே பார்த்திங்கன்னா ஒரு ஹார்ட் ஷேப் மாதிரி ஒரு பேட்டர்ன். ஸ்டட்டுமே ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு ஃபங்க்ஷன்ஸ் வேர்க்கும் உங்களுக்கு ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கேரண்டி ஐட்டம் தான். 250. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இந்த மாதிரி பேட்டர்ன். ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ண மாதிரி மேலே மேங்கோ டிசைன்ஸ் இருக்க மாதிரி கீழே உங்களுக்கு பேட்டர்ன் ரொம்ப சூப்பராக இருக்கும். 250 தாங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். எல்லாமே கேரண்டி ஐட்டம் தாங்க. ஐம்பொன் மிக்சரில் வரும். உங்களுக்கு நல்ல லைஃப் லாங் நீங்கள் போட்டிருக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஃபங்க்ஷன்ஸ் வச்சு மட்டும் போட்டிங்கன்னா ரொம்ப இன்னுமே கூட லைஃப் வரும் உங்களுக்கு. இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த ஜிமிக்கெல்லாம். ஸ்டட்டுமே பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. நீங்கள் டெய்லி வேருக்கு ரெகுலர் யூஸ் கூட நீங்கள் இதெல்லாம் போட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கிட்ஸ்க்கும் பட்டு பாவாடை சட்டை போட்டு போடலாம். நல்லா இருக்குங்க. 160 மட்டும்தான் ஆஃபர் ப்ரைஸ். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். 160 ரூபா மட்டும்தான் கேரண்டி ஜிமிக்கி. நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது ஒரு அடுக்கு ஜிமிக்கிங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இது பாருங்கள் மாடல் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கிராண்டாக இருக்கும். இது நல்லா உங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷன்ஸ் வேருக்கு உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜிமிக்கியோட வியூ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு அடுக்கு ஜிமிக்கி வருது. மேலே ஸ்டட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. டிசைன்ஸ் உங்களுக்கு நல்லா தெரியுதுங்களா? மேலே ஸ்டட்டு பாருங்கள் இந்த மாதிரி அடுக்கு ஜிமிக்கி நல்லாவே நிறைய பீஸ் மூவ் ஆச்சு. இது பேட்டர்ன் வந்து உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் நல்ல ஒரு பெரிய சைஸ் ஜிமிக்கினே சொல்லலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கிராண்டாக ஒரு கிராண்ட் ஃபங்க்ஷன்ஸ்க்கு நீங்கள் வந்து போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். கேரண்டி ஐட்டம் ஐம்பொன் மிக்சடு. இது ஆஃபருக்காக உங்களுக்கு இவ்வளோ கம்மியாக கொடுத்துட்ருக்கோம். 450 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அப்படியே தங்கத்தில் என்ன ஃபினிஷிங்ஸ் இருக்கோ அப்படியே இருக்குது. பார்க்குறதுக்கு வந்து 916 கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது. அந்த அளவுக்கு கேரண்டி ஐட்டம். ரொம்ப நல்லா இருக்குது. ஃபினிஷிங் வைஸ் சூப்பராக இருக்குது பார்க்க. 450. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம்.
ஒவ்வொரு கம்பலுமே ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னுங்க. ஒரே டிசைன் மாதிரி எந்த ஒரு கம்பலுமே ரிப்பீட் ஆகலை. ஒவ்வொரு ஸ்டட்டும் ஒவ்வொரு ஜிமிக்குமே வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் தான். இதில் பாருங்கள், ஸ்டட்டு எந்த அளவுக்கு அழகாக இருக்குது பாருங்கள். கீழே இருக்க ஜிமிக்கியோட பேட்டர்னுமே உங்களுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சூப்பராக இருக்குங்க. 250 ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஜிமிக்கை நல்ல ஒரு ஸ்டட்டு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளார் டிசைன்ஸில் ரொம்ப எப்படி பாருங்கள் அழகாக சர்க்கிள் பண்ண ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம தங்கத்தில் கூட இந்த அளவுக்கு டிசைன்ஸ் போட்டு பார்க்க முடியாது. நம்ம கேரண்டி ஐட்டத்தில் இந்த மாதிரி போட்டால் உங்களுக்கு கோல்டு போடுற ஒரே ஃபீலும் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த ஸ்டட் எல்லாமே. கீழே ஜிமிக்கி இந்த மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன் 250 வரும். 250 செம்மையாக இருக்குங்க. 250. இது டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் ஜிமிக்கிங்க. ஒரு நியூ டிசைன் நியூ ஒர்க் வச்ச மாதிரி உங்களுக்கு இது ஜிமிக்கி கலெக்ஷன். கீழே வந்து மணி வச்ச மாதிரி உங்களுக்கு ஜிமிக்கி. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுவுமே அழகாக இருக்குது பாருங்கள். மேலே இந்த ஸ்டட்டு அப்படியே செமையாக இருக்குங்க. கிட்ஸ்க்கெலாம் நீங்கள் இது போடலாம். பட்டு பாவாடை சட்டை போட்டு நீங்கள் ஒரு பாவாடை சட்டை போட்டு போடும்போது இந்த மாதிரி கலர் பாருங்கள். இந்த பீட்ஸ் எல்லாமே நல்ல ஒரு குவாலிட்டியான பீட்ஸ், ரொம்ப அழகாக இருக்கும். சூப்பராக இருக்குது. ஆஃபர் ப்ரைஸ் 220 ரூபா மட்டும்தான் இந்த ஜிமிக்கியோட விலை. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். 220. நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது ஏடி ஸ்டோன் ஜிமிக்கி ஒயிட் வித் ரூபி காம்பினேஷனில் உங்களுக்கு இது பேட்டர்ன். இது எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ் தாங்க. 150 மட்டும்தாங்க இந்த ஜிமிக்கியோட விலை. இதுவுமே கேரண்டி ஐட்டத்தில் தான் வரும். ஃபுல் ஏடி ஸ்டோன் 150 மட்டும்தான். வேணுன்றவங்க இதை புக் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகான ஒரு ஜிமிக்கி பாருங்கள். கலெக்ஷன்ஸ் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். கிளிக்கூண்டு ஜிமிக்கி மாதிரி மேலே ஸ்டட். இது வந்து நம்ம வந்து ஒரு 2 சவரம் வச்சா மட்டும்தாங்க இது நம்ம தங்கத்தில் எடுக்க முடியும். ரொம்ப அழகாக இருக்குங்க. ஃபார்மிங் ஐட்டம். ஆஃபர் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 380 மட்டும்தாங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபங்க்ஷன்ஸ் வேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சூப்பராக இருக்குது குவாலிட்டி வைஸ். கிளிக்கூண்டி ஜிமிக்கி கேரண்டி ஐட்டம். லாஸ்ட்டாக ஒரு சின்ன ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்.
இதுவுமே பார்த்தீங்கன்னா ஏடி ஸ்டோன் ஜிமிக்கி தான். ரொம்ப நல்லாயிருக்கும் pattern. Full AD stone work பண்ணியிருக்காங்க. ஆஃபர் ப்ரைஸ் வந்து 200. 450க்கு மூவ் பண்ணது இப்போ ஆஃபர்னால 200. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். கீழே வந்து உங்களுக்கு ட்ராப்ஸ் தொங்குற மாதிரி இருக்கும். ஃபுல் ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ணிருக்கு. இதெல்லாம் வந்து நீங்கள் நைட் ஃபங்க்ஷன்ஸ் போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா, பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் friends. Thank you friends, thank you for வாட்சிங்.